ஆன்மீகத்தில் தெய்வத்துக்கு சாமிக்கு முழிக்குதே. இப்போ சாமி முழிக்குதெல்லாம் எங்கே இருந்தா கொண்டு தானே உணவை?
யார்ரா நீங்களாம்?
சாமி முழிக்குதே, எல்லா சாமியும் முழிக்குது, பேந்து பேந்து முழிக்குதுமா.
சார் சுவாமி நினச்சிக்கோ, ஏ யாரா நீங்களா, எங்கேருந்தா கிளம்பி வரீங்க அப்படின்னு.
இது எங்கேருந்து கிளம்பி வர்றீங்கப்பா? எப்பா வடிவேல் ஜோக்குப்பா, எங்கேருந்துடா வர்றீங்க அப்படிங்கிற மாதிரி வருது.
ஓ my God sir, நிஜமாவே இவ்வளோ விஷயங்கள் வந்ததுக்கா? அதுக்கு வந்து அப்போ அக்ஷய திதின்ற ஒரு ஃபேக்டர் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை,
இல்லைம்மா, தீ தேவையில்லாத மூட நம்பிக்கையெல்லாம் வளர்ந்து ஐயோ அச்சய திதிங்கிறது எந்த திதிமா நம்ம மூதாதையர்கள் சொல்லி அப்படி வாங்கி வச்சாங்க.
அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை.
ஒன்று இதெல்லாம் இதம்மா அச்சய திதி அன்னைக்கு வந்து வந்து அந்த திதியில் வந்து சுபிட்சமாக இருக்கலாங்கிறது பொதுவான பஞ்சாங்க பலன்.
அப்போ அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ஸில் ம்
அதில் எந்த பொருளும் வாங்கலாங்கிறது பஞ்சாங்க பொருள். இந்த நகைக்கடை யாரானும் உட்காந்து ஒரு பிளான் பண்ணிட்டான், இந்த திதியை நம்ம போட்டு தள்ளணும்னா தான் நம்ம விளங்கலாம்.
அப்போ பாருங்கள் சார், நீங்கள் அப்போ அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்லாம் பாருங்கள்.
ஆமாம், அப்போ இதே அட்சய திதி வந்து அப்படி உண்மையானதாக இருந்தால் உலகம் பூரா எல்லாம் பரவி இருக்கணுமே. அந்த அட்சய திதிக்கு எல்லாம் இது வாங்க, கோல்டு வாங்கினீங்கன்னா வீட்டு வீட்டு வந்தீங்கன்னா லட்சுமி மகாலட்சுமி உள்ளே பூந்து விளையாடுவாங்க. ஏன் அந்த அட்சய திதி உங்களுக்கு மட்டும் வந்துச்சு, தியாகராய நகருக்கு மட்டும் ஏன் வந்துச்சு?
ஆக்சுவலி தியாகராய நகரில் தான் ஸ்டார்ட் ஆச்சு.
இது ஆரிஜின் அட்சய திதி வந்து தியாகராய நகரில் தான் வந்துச்சு. அதில் நான் சொல் பேரை பெறும் அந்த கடை பேரை சொல்ல விரும்பலை.
மகாலட்சுமி சார், சார் மகாலட்சுமி கடவுளே யோசிப்பாங்கல்ல சார்,
என்னம்மா பண்ணுறது எல்லாமே
என்ன பண்ணுறீங்க நீங்கள், என்னை வச்சு கேம் விளையாடிட்டு இருக்கீங்க.
கே சாதாரண கேமா. ஐயோ இந்த ஏழை பாளைகளை நினச்சி தான் வேதனையாக இருக்குது. அன்னைக்கு வாங்கணுன்ட்டு ஒரு கிராமாவது வாங்கணும், அரை கிராம் அவங்களுக்குமா எல்லாம் பத்து கேரட்டு பன்னெண்டு கேரட்டு தங்கம்மா
உண்மையா சார், பாவம் சார். அதுலேயும் போலி இருக்கும்ல சார் அந்த நகைகள்லையும் கலப்படம் தான்.
இல்லைம்மா. அதெல்லாம் கல எல்லாம் கலப்படம். நம்ம செப்பு செப்பு கலப்படம், செப்பு காப்பர் கலப்படம்.